எப்பா?
நந்தினி, நீ எப்பமா வந்த?
இப்போ தான் வந்திருக்கேன்.
இப்போதான் வந்தியா? அதோட இங்கே வர?
இல்லைப்பா, காலைல வந்துட்டேன். இங்கே இப்போ தான் வரேன், அதான் சொன்னேன்.
உட்காரம்மா, ஏன்னு இருக்க? என்ன எப்படி இருக்க? என் பேத்தி எப்படி இருக்கா? தூங்க தான்?
அவ தூங்கலை, சும்மா திரும்பி பார்த்துட்டாடா. பாப்பா இங்கே பாரு, திரும்பி பாரு பாப்பா.
என்னாச்சு என் பேத்தி கோவமா தாத்தமல்ல?
ஏம்மா திரும்பி பாரு.
சரி மணி, முதல்ல உட்கார். நின்றுட்டு கதை பண்ணி வச்சுட்டு.
இங்கே எப்படிப்பா இருக்கீங்க? அம்மாங்க
கலா வீட்டு வரைக்கும் போகிறேன்ட்டு போனேன்.
இந்நேரமா கலாக்கா விட்டு கைக்கு?
குழு பைசா ஏதோ கொடுக்கணுன்ட்டு போனான்.
இப்போ நீங்கள் வேலைக்கு போகலையா?
இவனே குழு பைசா கட்டணும் நல்லா, அதுதான் போன்ட்டு வந்தேன், கொடுத்துட்டு போயிடலான்ட்டு. போகணுமா?
நீங்கள் வர நேரம் நாங்களும் வந்துட்டோம். என்னப்பா?
ஆமாம், என் பேத்தி வருவான்னு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கணும் என்னமோ. என்ன பேர் வச்சிருக்கோம் மவளுக்கு?
ரியானா.
வாயில நுழையாத பேரை வச்சிருக்கியே, இப்படி கூப்பிட?
இப்போ ரியான்னு கூப்பிடுங்க. நாங்கள் எல்லோரும் அப்படி தான் கூப்பிடுதோம். ரியான்னு கூப்பிடுங்க.
ரியாவா என் பேத்தி பேர்? வரியா தத்தட்ட முட்டை வாங்கிட்டு வருமா? அவ கடைக்கு போமா?
உங்கள் பேத்தி உடனே மிட்டாய் தின்றுவா, வாங்கி கொடு கொடுங்க. அவள் ஒன்றும் சாப்பிட்லப்பா.
எத்தனை மாதம் தான் ஆகுது அவளுக்கு?
அது 6 மாதம் ஆயிட்டு.
இப்போ தான் சாப்பிடுவாவா?
கொடுக்கணும்ப்பா, இனிமேல் தான் கொடுக்கணும்.
நீ மட்டுமாமா வந்த? என்ன திடீர்னு வந்திருக்க, சொல்லவே இல்லை. அங்கே போனதுக்கப்புறம் பேசவே இல்லையே ஒரு நாள் கூட. இப்போ இன்னைக்கு இங்கே வந்திருக்க, வந்தோடனே
அதை ஏன்ப்பா கேட்கிங்க? உங்கள் ரெண்டு பேர் சண்டையால் நான் தான் அப்பா முழிக்கேன் கிடந்து. அங்கே போயிட்டு மாமா பேசவே இல்லை தெரியுமா என்கிட்ட. என்ன ஒரு கோபம், பேசவே மாட்டேன்ட்டு ரொம்ப கோபப்பட்டு ஏசிவிட்டு பிறகு என்ன செய்ய பேச வச்சுட்டேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசக்கூடாதுன்ட்டு என்ன செய்யணும் எனக்கே தெரியல. அப்புறம் மாமா வேறு அங்கே தான் இருக்குமா, பேசினா மாட்டிக்கிடுவேன் எப்படின்னாலும். அதான் அப்படியே விட்டுட்டேன். போன டைம் இப்படி தான் ஒரு டைம் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்ல, அது மாமாவுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் தானாகவே மாட்டிக்கிட்டேன். அப்புறம் என்ன செய்ய, ஒரே கோவம் சண்டை. அதான் இந்த தடவையும் வேறு மாட்டினேன்னா ரொம்ப திட்டும், கோவப்படும். அதுக்கு தான் சரி இங்கே வந்த பிறகு பேசிக்கலான்னு விட்டுட்டேன்.
பேசக்கூடாதுன்னு பேசாமல் இருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்தாலும் சத்தப்பட மாட்டானா? தெரியுமா தெரியாதா உனக்கு? சொல்லிட்டு வராமல வந்த? வரும்போது ஒன்றும் சொல்லலையாக்காமே.
மாமாவை தான் கூட்டிகிட்டு போங்கன்னே. ஆமாம் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண, அதுக்கப்புறம் அண்ணன் தான் கூப்பிட்டு வந்தான்.
யார் மனவா பாலாவா?
பாலண்ணன் தான் வந்திருக்கான்.
உன் புருஷன்ட்ட சொல்லாமல இங்கே வந்த?
இல்லை மாமாட்ட சாயந்தரம் பேசினேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரேன்னு சரின்னு சொல்லிச்சு.
சரின்னு சொன்னானா?
காரணம் இல்லாமல் விடுவாங்களா? காரணம் இருக்குது.
என்னவா அவனுக்கு?
எப்போ நான் எக்ஸாம் எழுதுனேன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன். ரெண்டாவது ஒரு எக்ஸாம் போட்டேன்னா அதில் பாஸ் ஆகிட்டேன். அப்போ நான் இங்கே இருக்கும்போது தான் பாஸ் ஆகினேன். ரிசல்ட்லாம் வந்துட்டுப்பா. அது சர்டிஃபிகேட் வாங்கவே இல்லை. இப்போ வேலையும் போட்டானா அதான் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அந்தால வேலையிலே ஜாயின் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு.
என்னம்மா சொல்லுத? வேலையாக கிடச்சிருக்கு? என்ன வேலை?
பேங்கில் தான், பார்த்தா தான் தெரியும் போய்.
அப்போ இங்கேயுமே இருந்து வேலை பார்க்க போகிற?
அப்புறம் இங்கே இருந்தால் தானே வேலைக்கு போக முடியும்.
அது சரி. நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன்னு குதிப்பானே. நீ இப்போ இங்கேருந்து வேலை பார்க்க போகிறாங்க அவனும் சொல்லி அதுக்கு
என்ன செய்ய, மாமாவுக்கு விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாமா தான் எக்ஸாம் ட்ரை பண்ணுன்னு சொல்லிச்சு. அதனால் இப்போ என்ன சொல்லுன்னே தெரில, சரின்னுட்டு இருக்குது. மொத்தம் தெரியுமே இருக்க முடியாதுன்ட்டு. வருவாங்க சார், எப்போ லீவு கிடைக்கும் அப்போ வந்துடுவாங்க. வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட சேர்த்து பார்த்துக்கலான்னு வந்துடுவாங்க.
பேசக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். இன்னைக்கு போனானா என்ன விஷயம்?
அதுவாப்பா, அது வேலைக்கு போகணும்ல, அதான் சந்தோஷமாக போகணுன்ட்டு நான் கேட்டதுக்கு சரின்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். இதுக்கப்புறமும் பேச விடுமா என்னன்னு தெரியலையேப்பா.
சரி, அவன் இங்கே வந்தானா வரான்டான், மற்ற நேரம் வந்துட்டு போவான். இங்கே தானே இருக்க போகிறேன், அவன் அங்கே தானே இருக்கான்.
யாருக்கு? உங்கள் மருமகனுக்கா? நான் வீட்டில் இல்லைன்னா தெரியாதாக்கும். எங்கே இருந்தாலும் தான் உடனே கண்டுபிடிச்சிருமே, சொல்லிக் கொடுக்க ஆளே வேண்டாம்.
என் வீட்டில் சொல்லி கொடுப்பாளா அவசரம் எல்லாரும்?
அத்தை அக்காலாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, பேசிட்டு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் மாமா தான் இருக்கேன்னு சொன்னால் கூட அத்தையோ அக்காவோ சுனிலோ யாருமே மாமாட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் மாமா இருக்கே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒன்றுமே சொல்லட்டா வருவேன்ப்பா, சரியா? அம்மா பார்த்துக்க சொல்லுங்கள் உங்கள் பேத்தியை. நான் காலைல போகும்போது கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன், சரிங்களா?
சரிம்மா சரி, பேத்தியை கொடுத்துட்டு போ. நல்லா பார்க்கணா, என்ன வேணுமோ வாங்கி கொடுக்கேன். அவ பாட்டுக்கு சாப்பிட்டு இங்கே இருப்பா, உன்னை தேடவே மாட்டா. என்னம்மா
சாப்பிட ஆரம்பிச்சு அது வேறு பயமாக இருக்குப்பா. ஏற்கனவே எப்போ சொல்லிட்டே தான் இருக்குது. பாப்பா நீ சாப்பிட ஆரம்பிச்சிரு எல்லாத்தையும், நான் தூக்கிட்டு போயிருந்தேன் ஒன்றாங்க அப்படின்னு. செஞ்சாலும் செஞ்சிடும். நீங்கள் வேலையை பாரு, நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போகிறேன்ட்டு.
அந்த அளவுக்கு பிள்ளை மேலே பாசமாம்மா? அவன் பிள்ளை மேலே அவன் பாசமாக இருக்கலாம், என் பிள்ளை மேலே நான் பாசமாக இருக்கக்கூடாது. என்ன
நீங்கள் கேளுங்க உங்கள் மருமகன்ட்ட.
நல்லா பார்த்துக்கிறானா இல்லை கோவப்படுதானா? எதுவும் சொல்லி சண்டை போடுதானா? என் மேலே உள்ள கோவத்தை உன் மேலே காட்டுதானாம்மா?
இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மாமாவை? அதெல்லாம் யார் மேலே உள்ள கோவத்தையும் என் மேலே காட்டாது. நான் எதுவும் தப்பு பண்ணாதான் உங்களுக்கு பிடிக்காததுக்கு சப்போர்ட் பண்ணாதான் என்னை என் மேலே கோவப்படும். மற்றபடியெல்லாம் அப்படியெல்லாம் இல்லைப்பா. கோவம் மறைச்சி வைக்கணும்னு நினச்சாலும் கண்ட்ரோல் பண்ணாதுப்பா மாமா, என்கிட்ட உடனே காட்டிடும்.
அப்போ கோவப்பட தான் செய்தான்.
அப்புறம் அவங்களுக்கு பிடிக்காதது எதையாட்டு நான் பண்ணால் அப்புறம் கோவப்பட மாட்டாங்களா?
பரவாயில்ல, உன் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேக்கிய.
என் மாமாலாம்
சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டியா?
இது யாரு வீட்டுக்குள்ள புதுசாக வந்திருக்கு? இது சின்ன பிள்ளை, எங்கே உள்ள பிள்ளை? ஆ, நீங்கள் எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து? ஆ, ஒரு ஃபோனு கிடையாது. ஆ, எப்படி இருக்கிய? கேள்வி கிடையாது. நீங்கள் எப்படி வந்தீங்க? வாங்க வாங்க, அழைச்சிட்டு வாங்கங்க. எதுக்குள்ளதா?
அழாதடி ஆச்சு ஏக்கழுத.
வாடி வா, உடனே அழுதுருவா.
சரி போ போங்க அம்மாட்ட பாடாத. ஆளுதான் வருவோம் அம்மாவா வரமாட்டக்கால.
வருவா வருவா, அவா ரொம்ப நாள் ஆயிட்டலாமா.
அங்கே எல்லாரும் கூடயும் சேர்ந்துட்டு தான் இருக்கும்.
எல்லாருக்கிட்டையும் சேருவாப்பா, யார் துக்கெல்லாம் தருவா, அவள் பாட்டுக்கு இருப்பா. எல்லோரும் வீடியோ கால் பண்ணி தான்ப்பா பேசுவாள். தம்பியும் இவளையும் பாப்பாவளா. எங்கள் ரூம்லன்னு வைங்க, இவ்வளோ எப்பவும் படுத்துக்கிடுவ. படுத்துட்டு வீடியோ காலில் பேசுவாங்களா. மாமா பேசுமா, பக்கத்தில் கிடந்துட்டு எல்லாரும் முகத்தையும் பார்த்துட்டு சிரிச்சுட்டே இருப்பா. சுனில் ஏதாட்டும் பேசணும்னு வச்சுக்கோங்க, ஆ ஆ ஆம்பா. டெய்லி பார்க்காலப்பா பேசலாம். அதனால இங்கே வந்தோடனே சேர்ந்துக்கிட்டா. ஏதாட்டும் பேசினாவா கேட்டாவேனா ஊம்பா. மாமா பேசும்ல, மாமா கூட சேர்ந்துட்டு ஊம்பா. உங்கள்கிட்ட பேசவே இல்லைல்லப்பா, அதனால் அவ புதுசுன்னு யோசிக்க. இனி இங்கே தானப்பா இருப்போம், பழகிடுவா பார்க்க பார்க்க.
ஏதாச்சும் கூட நந்தினிக்கு சாப்பிடுதேம்மா.
சாப்பிடுதியாம்மா?
வேண்டாம்மா,
என்னைக்கு தான் வந்திய?
காலையில் தான் வந்தோம். சாயந்தரம் வர ஃபோன் அடிக்கிறேன் மாமா. அதான் சாயந்தரம் போல் அடித்தேன். இப்போ கேட்டேன், சரி மாமா சொல்லிட்டு வரட்டான்னு. சரின்னுச்சு. அதனால சரி வந்துட்டு போயிடுவோன்ட்டு வந்தேன்.
என்னங்க இருக்கிய? கடையில் போய் ஏதாச்சும் முட்டையை வாங்கி கொண்டு கொடுங்க பேத்திக்கு சூப்புவா.
நீ சொல்லணுமா? என் பேத்தி வந்தோடனே நான் கேட்டேன், வா தாத்தா கடைக்கு கூட்டு போய் முட்டை வாங்கி தரேன்னு. அவா ஒன்றுமே திங்க மாட்டக்கலாமே.
ஏன்டி இன்னொன்று கொடுக்கலையா மோளுக்கு?
இங்கே இன்னும் கொடுக்கல, இனிமேல் தான் கொடுக்கணும். மாமா தான் வந்து சீக்கிரம் சாப்பாடு கொடுன்னு சொல்லிச்சு. இப்போ வந்து வேண்டாம், இப்போ மெல்ல கொடுத்துக்கலாம், அவளுக்கு பாலை கொடுன்னு சொல்லிட்டு
பால் வயிற்று காணுமா, சோறு கொடுக்காண்டாமா?
கொடுக்க சொல்லணும் அத்தையும் அக்காவையும். ஏம்மா நான் வேலைக்கு போகிறேன், காலையிலே வரும்போது உன் பேத்தியை உங்கள்கிட்ட தந்துட்டு போகிறேன், பத்திரமா பார்த்துக்கோங்க. சாயந்தரம் வரும்போது நான் வாங்கிட்டு போகிறேன்.
வேலைக்கு போறியா? ஏய்க்கு வேலைக்கு போகிற? உன் பசங்க சண்டையை போட்டு வந்தேன்.
எதுக்கு அப்படி கேட்க, சண்டை போட்டு வந்தியான்னு? சண்டை போட வேலைக்கு விடுமே என்ன, விடவே விடாத.
அப்போ இதுக்கு வேலைக்கு போகிறாங்க நீ?
அம்மா எனக்கு வேலை கிடச்சிருக்கு, எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், அதுதான் ஊருக்கு வந்திருக்கேன். அதான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி. பால் தான் குடிக்காங்க, அப்புறம் பிள்ளைய போட்டு போகிறாங்க. ஆமாம், தூக்கணுன்னே இருக்க மாட்டேன்ட்டு ஓட்ட வரா. பகல் முழுசா எப்படி இருப்பான்ட்ட?
ஒரு வாரத்தை சாயந்தரம் கொண்டு வரேம்மா, உங்களை பார்த்து பார்த்து பழகிடுவான். அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துக்கு அங்கே நம்ம வீட்டில் இருக்கட்டும்.
சரி சரி.
ஏம்மா இரு, யாரோ கால் பண்ணதவ யார்?
யாரும்மா பொண்ணு அடிக்க?
இப்போ கொஞ்சம் அமைதியா இருங்க, இது அப்பா அடிக்கு பேசிட்டு வரேன். ஹலோ
ஹலோ
மாமா சொல்லுங்கள்.
மிஸ்ஸஸ், எங்கே இருக்கீங்க?
மாமா வெளியே வந்திருக்கேன் மாமா.
வெளியே வா. இன்னும் இடத்துலையா? யாரெல்லாம்?
நானும் ரியாவும்.
பாப்பா நீ தனியாவா? எங்கே போயிருக்க?
சொன்னல மாமா, அப்போ தான் கேட்டல, சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அதுக்கு இந்நேரமா பிள்ளை கொண்டுட்டு தனியாக போயிருக்க?
போச்சு மாமா சொல்லுங்கள்.
எங்கேருந்து பேசிகிட்டு இருக்க? தனியாக பேசுறியா எப்படி?
இல்லை காலில் பேசிகிட்ருக்கேன், அப்பா அம்மாலாம் இருக்காங்க.
ஏன் கால் பண்ணுறேன்னு தெரியாதா? தனியாக போய் பேச முடியாதா? எப்படி? அதுவும் காதில் தான் பேசுறியா இல்லை ஸ்பீக்கரில் போட்டு பேசுறியா?
போச்சு செத்தேன் மாமா.
கேட்கும்.
சரி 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 வைக்கேன்.
மாமா என்ன மாமா சொல்லுங்கள், ஏன் வைக்கிங்க? ஒன்றும் சொல்லாமல் வைக்கிங்க.
வால்யூமாக கம்மி பண்ணுன்னு, சவுண்டு வெளியே கேட்கக்கூடாது.
ம் சொல்லுங்கள் மாமா.
எப்போ போனேன்? நடந்தா போனேன்.
வரும்போது நடந்தான் வந்தேன். போகும்போது சுனிலை ஃபோன் பண்ணி கூப்பிடணும், கூப்பிட வர சொல்லி வருவான்.
வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஏன் மாமா?
எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டேன்.
ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். அம்மா வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தா.
சரி சரி வைக்கேன்.
சொல்லுங்க மாமா என்ன?
நான் கேட்ட கொஸ்டின்லேயே எதுக்கு வைக்கேன்னு தெரிஞ்சிருக்கும். புரிஞ்சு நடந்தால் சரி. யோசிச்சு பாரு, நான் என்ன கொஸ்டின் கேட்டேன். கொஸ்டின் எதுக்கு கேட்டேன், இப்போ நான் வைக்கேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன, அதையும் யோசிச்சு சரி.
போச்சு மாமா, கோவப்பட்டுட்டு செத்து நினைஞ்சு நீ இன்னைக்கு. என்ன கேட்டுச்சு? ஒத்திலே போனாலும் கேட்டுச்சு. ஆமாண்ணா திருப்பி சுனிலை கூட்டிகிட்டு போக வர சொல்லுவேன்னு சொன்னேன். சரிதான், நடந்து போனதுக்கு கோவம். இன்னொன்று எப்போ போனேன்? போய் எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் ஆகிட்டு இன்னும் வீட்டுக்கு போகலையா? சவுண்டு வெளியே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. எல்லோரும் இருக்காங்கன்னு வச்சுட்டு சரிதான். அப்போ இங்கேருந்து பேசலாம் மாமா, விரும்பலை. இப்போ மாமா என்ன சொல்ல வருது? சுனிலை வரைச்சிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேரு, ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போயிட்டுன்னு சொல்லுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போகலன்னா மாமாவுக்கு கோபம் அதிகமாகும். கற்கெல்லாம் வந்திருக்குன்னு கொஞ்சம் கோவம் வர போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் போகலன்னா அவ்வளோதான். சரியப்பா, நான் நாளைக்கு வரேனே, வீட்டுக்கு போகிறேன். நேரம் ஆகிட்டலாம். மாமா பாப்பா வச்சுட்டு நேரம் ஆகிட்டலான்னு சத்தம் போடுது.
சரி சரி, ஆமாம், பச்சை பிள்ளை வச்சுட்டு நடந்தாம போகிறேன். நான் கொண்டு விட்டுட்டான்.
இல்லைப்பா, நான் சுனில்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். கால் பண்ணுறேன் வந்துடுறேன். இப்போ கால் பண்ணுறேன் வந்துடும். நீங்கள் கொண்டு விட்டீங்கன்னா மாமா தெரிஞ்சால் கூட கொஞ்சம் ஏசும். நீங்கள் கூட்டி கொண்டு விட்டதுக்கு ஏச்சுலப்பா எனக்கு. அதுக்கப்புறம் நான் சுனிலை ஏன் கூடலை அப்படிங்கிறதுக்கு ஏச்சு விழும். அப்புறம் சுனிலுக்கும் ஏச்சு விழும், நீ ஏன்டா கூட போகல அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஏச்சு தப்பா விழும். மாமா கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்டா. மாமாட்ட வேறு சொல்லிட்டேன்ல, இப்போ சுனிலை கூப்பிட வர சொல்லி சொல்லுவேன்னு. சரின்னுட்டு.
சரிம்மா, நேரம் ஆகிட்டுல கிளம்ப, நாளைக்கு வா.
நாளைக்கு பகல வீட்டில் இருந்தால் வாடி.
சரிம்மா, சீக்கிரமாக வரேன் நாளைக்கு. சரிப்பா, நான் கிளம்புறேண்ணே, வரேன்.
சரிம்மா, பார்த்துக்கோ.
சரிப்பா.
இந்த பேங்க் தானா?
ஆமாண்ணா.
சரி, என்ன பண்ணணும்?
மேனேஜரை பார்த்து பேசணும்.
நான் போய் பார்த்துட்டு வரியா? நான் எங்கள் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ஏண்ணா நீனு வாண்ணா. இரு, நான் கேட்டுட்டு வரேன் எங்கே இருக்காங்கன்னு.
சரி இரு, நான் கேட்டு வரேன் இரு. Excuse me madam.
ஆ சொல்லுங்கள் சார், என்ன வேணும்?
மேடம், மேனேஜரை பார்க்கணும்.
மேனேஜர் சாரையா? சார் என்ன விஷயமா?
மேடம், என் தங்கச்சிக்கு இங்கே தான் ஜாப் போட்டிருக்காங்க, அதான் மேனேஜரை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
ஓ அப்படியா, வந்திருக்காங்களா?
ஆமாம் மேடம், வந்திருக்கா, அதோ நிற்கலாம்.
சார் இன்னைக்கு சார் வரமாட்டாங்களே, லீவு, நாளைக்கு தான் வருவாங்க.
ஓ அப்படியா?
சரி சரி, இப்போ நாளைக்கு வந்தால் பார்க்கலாமா? இல்லை ஜாயின் பண்ணணும்ல அதான்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். நாளைக்கு மேடம் ஜாயின் பண்ண வர சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சார்கிட்ட பேசிட்டு அப்படியே டியூட்டிலே ஜாயின் பண்ணிட சொல்லுங்கள்.
அப்படியா? நாளைக்கு கன்ஃபார்மாக வருவாங்களா சார்?
வந்துடுவேன்னு தான் சொன்னாங்க.
இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரவா? நம்பர் தர முடியுமா?
ஆ வாங்கிக்கோங்க சார். சாரோட லேண்ட்லைன் நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி சார்கிட்ட கேட்டுட்டு பேசிவிட்டு நீங்கள் வரலாம்.
Okay madam, thank you madam. அப்புறம் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்.
கேளுங்க சார்.
மேடம், நீங்கள் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா இங்கே?
ஆமாம் சார். ஏன் கேட்குங்க?
இல்லை மேடம், என் தங்கச்சி புதுசு, ஃபஸ்ட் டைம் ஜாப்க்கு வரா. அதான் அவ கொஞ்சம் விவரம் இல்லாத பொண்ணு, அதான். ஆனால் என் தங்கச்சி ரொம்ப டேலண்டானவம்மா, நல்லா வேலையெல்லாம் பார்ப்பா. ஆனால் வெளியாள்கள்கிட்ட யார்ட்டையும் அதிகமாக பேசி பழக்கம் இல்லை. அதான் உங்ககிட்ட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வேலைக்கு வர, அதான் எதுவும் பயப்படக்கூடாதுல்ல, கொஞ்சம் போல்டாக இருக்கணும்ல. சப்போர்ட்டிவாக ஒரு ஆள் இருந்தால் அவளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
ஓகே சார், டென்ஷன் எடுக்காதீங்க, நான் பார்த்துக்குறேன். வந்த பிறகு பழகிக்குவாங்க சார். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
பார்த்துக்கோங்க. அப்படி எதுனா எங்களுக்கு கால் பண்ணுங்க. என்னம்மா?
என்ன சார் நீங்கள் சின்ன பிள்ளைய ஸ்கூலில் டீச்சர்கிட்ட பார்த்துக்கோங்கன்னு விட்டுட்டு போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. வேலைக்கு வர்றாங்களா சார்? பயப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம்ல சார்.
அவ சின்ன பிள்ளை மாதிரி தான், வெளியே ஆட்கள்கிட்ட யார்ட்டையும் பேசி பழக்கம் இல்லை.
ஓ, படித்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டில் வேலைக்கு வராங்கனால நீங்கள் பயப்படுறீங்களோ? புதுசுன்னா அப்படி தான் சார் இருக்கும் கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் அவங்க பழகிடுவாங்க. இங்கே வந்தவொடனே பழகிக்குவாங்க சார். நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க. கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
ஆமாம், கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்த இருக்குது.
ஓகே சார், அப்போ ஏன் சார் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம்.
Okay madam, thank you. Nandini, manager இன்னைக்கு வரலையா? கால் பண்ணி கேட்டுட்டு அவங்க இருக்கும்போது வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா?
அப்படியா? என்னைக்கு வருவாங்களாண்ணா?
நாளைக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கேன். இருந்தாலும் நம்ம நாளைக்கு கால் பண்ணிட்டு நாளைக்கு வா, இல்லைன்னா நாளைக்கு கழிச்சு வா. ஆ,
ம் சரிண்ணா.
அதுவும் அந்த மேம்கிட்ட நம்ம சொல்லியிருக்கேன் உன்னை பற்றி, சரியா? பயப்படாத, வேலைக்கு வரும்போது, சரியா? அந்த மேம்கிட்ட ஃப்ரீயாக பேசு, சரியா? உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ஏண்ணா? சரி, நான் பார்த்துக்குறேன்.
சரி, அப்போ போமா?
என்ன நீ மாமாட்ட பேசுனியா காலையில்?
ஆமாம், காலைல ஃபோன் பண்ணேன். என்ன?
இன்றைக்கி வாரம் எதுவும் சொன்னியா என்ன?
ஆமாம், கேட்டான் போகிறீங்களா என்னன்னு. அவன் சொன்னான். என்ன, ஏன் நீ பேசலையா அவன்கிட்ட?
காலைல பண்ணேன், எடுக்கலை. சரி ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்கோம், அதான் எடுக்கலை போலன்னு நினச்சேன். திருப்பியும் கூப்பிடலை.
சரி, அதுக்கப்புறம் நீ அடிச்சே இல்லையா?
அது நேற்று சொல்லிச்சு என்கிட்ட, வேலையில் இருக்கும்போது நீ கால் பண்ணாத, நானே ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுறேன் பேசணுச்சுலாம். அதான் நான் அடிக்கலை. மாமா உனக்கு எப்போ ஃபோன் அடிச்சிச்சு?
அவன் ஆஃபீஸ் போயிட்டு தான் ஃபோன் அடித்தான், என்ன பண்ணுறேன்ட்டு, எப்போ கிளம்புறேன்ட்டு. ஆ சரி, இன்றைக்கி நந்தினியை கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் நைட்டு கிளம்புறேன் அப்படின்னு.
ஆஃபீஸ் போனப்போ தான் அடிச்சிருக்கேன். சரி சரி.
சரி, இப்போ வேணா அடித்து பேசு, கால் பண்ணு.
ஃபோன் எடுக்கலையாண்ணா? ஏதாச்சும் மீட்டிங்கில் இருக்குமோ?
சரி, இன்னொரு டைம் அடியேன்.
ஃபுல் ரிங் போது எடுக்கலைண்ணா.
சரி இரு, நான் கால் பண்ணுறேன்.
நான் அட்டன் பண்ணிட்டேன், பேசு.
இல்லைண்ணா, நீயே பேசு.
நீ தானே இப்போ அவன்கிட்ட பேசணுன்னு, பேசு.
இல்லைண்ணா, நீ பேசு. நான் கால் பண்ண சொன்னேன்னு சொல்லாண்டாண்ணா. நீ எப்போ நார்மலாக பேசுகிற மாதிரி பேசு, நீயே கால் பண்ணுற மாதிரி பேசு.
என்ன நந்தினி, நீ தான் இப்போ பண்ண சொல்கிற, பேச மாட்டேக்க?
இல்லைண்ணா, நான் வீட்டில் போய் பேசிக்கிறேன்.
ஹலோ, சொல்லுடா.
ஆமாம், கூப்பிடுது பாருங்க, பேசுங்க.
டேய் பாலா, என்னடா கால் பண்ணிட்டு பேசாமல் இருக்க?
ஆ சொல்லுடா, என்ன பண்ணுற?
நீ தான் சொல்லணும், நீ தானே கால் பண்ண. என்ன விஷயம்?
எங்கேயும் போனே என்ன வெளியே?
நான் எங்கே போகிறேன், இங்கே தான் இருக்கேண்ணா.
இவ்வளோ தூரம் அப்போ எங்கே இருந்த? ரூம்லையா? கான்ஃபரன்ஸ் போனியா?
கான்ஃபரன்ஸ் போல ரூமில் தான் இருந்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்ன?
இப்போ ஃபோன் இவ்வளோ தூரம் எங்கே இருந்துச்சு?
என்னடா மெண்டல் மாதிரி கழுவிட்டு இருக்க? நான் எங்கே இருக்கணும், ஃபோனும் அங்கே தானே இருக்கும், என்கிட்ட தான் இருந்துச்சு. என்ன?
இல்லை, நான் கால் பண்ண முடியாது. யார் கால் பண்ணாவளா என்ன உனக்கு?
ஏன் கேட்க?
சொல்லி மாடு, யார் கால் பண்ணாவளா நான் கால் பண்ணும்போது?
இதை கேட்க பொண்ணு அடிச்சு மாடு.
நீ பதில் சொல்லு. நான் கால் பண்ணேன், எங்கேஜில் இருந்துச்சு, கால் வரல, அதான் கேட்கேன். திரும்பவும் நான் கால் பண்ணேன், அப்போ தான் கால் வருது, அதான் கேட்கேன்.
அவன் தங்கச்சி கால் பண்ணான்.
இப்போ பேசிட்டே இருந்தேன்.
ஆறா வாங்கிட்டு போயிடாத. பேசினா உனக்கு வெயிட்டிங் கால் கட்டாத இருமாடு. அப்புறம் நீ கால் பண்ண உடனே நான் எப்படி அட்டன் பண்ணி பேசுவேன்?
அப்புறம் அட்டன் பண்ணலையா?
பண்ணலை.
ஏய்க்கு எடுத்து பேசலாட்ட.
நான் எதுக்கு ஃபோன் எடுக்காமல் இருந்தேனோ இப்போ அந்த வேலையை நீ பார்த்துட்டு இருக்க பாலா.
இந்த சீன்லாம் போட்டுட்டு இருக்காத. ஏய்க்கு அட்டன் பண்ணாமல் இருந்தேன், ஏய்க்கு பேச மாட்டேக்க.
இப்போ நீ எதுக்கு ஃபோன் பண்ணாத சொல்லு.
அதை கேட்கறதுக்கு தான் நான் ஃபோனே அடித்தேன். எனக்கு கால் பண்ணல, இப்போ ஏய்க்கு எடுத்து பேசலை.
நீ ஃபஸ்ட்டு எங்கே இருக்க?
நீ முதல்ல பதிலை சொல்லு, நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
எங்கே இருக்கேன்னு கேட்டேன், எங்கே இருக்க?
உன்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தோம் வெளியே போகிறோன்ட்டு. எங்கே போகிறோன்னு அங்கே தான் நிற்கும். அப்போ கால் பண்ணுறேன், நீ ஏன் எடுத்துகிட்டு பேசலை?
வேலை பார்த்துட்ருக்கேன், தெரியுதா தெரியலையா?
இப்போ நான் கால் பண்ணேன், ஏன் அட்டன் பண்ணி பேசுகிறேன்? வேலையில் தானே இருக்கேன்.
நீ டென்ஷன் படுத்தாத பாலா, புரியுதா? நீ இங்கே என் கூட இருந்தாலும் என்கிட்ட தான் வேறு மாடு பேசுவ, வெளியே எங்கேயும் போனாலும் எனக்கு தான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்ப. இங்கே ரெண்டு பேரும் அப்படி தான், புரியுதா? ஆனால் மற்றவங்களாம் அப்படி கிடையாது. அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த இடத்துல யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட தான் அதிகமாக பேசுவாங்க, அவங்ககிட்ட தான் அதிகமாக பேசணும்னு விரும்பவும் செய்வாங்க. இப்போ அவங்க இருக்க இடத்துல யார் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க அவங்க பக்கத்தில் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. போதுமா? நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து எங்கே வெளியே போனாலோ இல்லை நான் எங்கேயும் வெளியே போனாலோ எனக்கு தாண்டா நீ ஃபோன் பண்ணி பேசுவிய, நான் எங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிடுவிய, நீங்கள் எங்கே போகிறேன் வரேன்னு என்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிட்டு தான் வரீங்க. அப்புறம் என்ன? அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு எங்கே போனாலும் ஃபோன் அடித்தா நான் எடுப்பேன். அது எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, புரியுதா? எடுத்தான் ஆகணும்னு நான் கண்டிப்பாக எடுப்பேன்.
இப்போ அவன் உனக்கு ஃபோன் பண்ணலடா, பேசணும்னு தானே. காலைல ஃபோன் அடிச்சாலும்னா ஏன் எடுக்கல நீ? திருப்பியும் கூப்பிடல.
எனக்கு காலைல கால் பண்ணா கேளு.
எதுக்கு இருமாடி இப்படி பண்ணிட்டுருக்கேன்? ஆ, நேற்று நீ சொன்னலாம் பேசும்போதே, நீ ஒரு நாள் போயிட்டு வரட்டும்னு, பிறகு ஏன் கோவத்தில் இருக்க?
நீ இப்போ எங்கே என்ன பேசிகிட்டு இருக்க? அவளை பக்கத்தில் வச்சு தான் பேசிகிட்டு இருக்கியா? கொஞ்சம் கூட அறிவில்லையா? நேற்று என்ன சொன்ன ரெண்டு பேத்துக்கும்?
சரி அதை விடு. பேங்க் வந்தோம், மேனேஜர் இல்லையாமே?
மேனேஜர் இல்லையா? ஏன் என்னாச்சு?
அவர் இன்னைக்கு லீவா, மீட்டிங் எங்கேயும் போயிருக்காரு என்னமோ தெரில. நாளைக்கு தான் வருவாருங்க.
அதான் ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுருக்கேன். இருக்கும்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து ஜாயின் பண்ண சொல்லி சொல்ல வேண்டியதான்.
சரி, என்கிட்ட சொல்கிறது இருக்கட்டும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஓகேவா சம்மதமான்னு கேட்டியா?
ஆமாம், அவட்ட சொன்னேன், அவ சரின்ட்டான்.
அப்புறம் என்ன? சரி, இங்கே வேறு எதுவும் ஸ்டாஃப் இருக்காங்களா? லேடி ஸ்டாஃபு பார்த்து பேசுனியா?
ஆமாம், பேசிட்டேன், சொல்லியிருக்கேன் எல்லாத்தையும். அவங்க ரொம்ப நாள் இங்கே ஒர்க் பண்ணுறாங்களா, பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
வேறு ஏதாச்சும் எமர்ஜென்சினா?
ஆமாடா, சொல்லியிருக்கேன், கால் பண்ண சொல்லி.
சரி, ஓகே. நான் இன்னொன்று சொன்னேனே, பார்த்து பேசுனியா?
ஆமாம், பேசியிருக்கேன். பிறகு நம்பர் வாங்கியிருக்கேன், பேசிக்கிட்டோம்.
ஓகே, நம்பர் அனுப்பிவிடு.
ம் சரிடா, நான் அனுப்புகிறேன்.
ஏன்னா என் மேலே தான் அக்கறை இல்லைல்லானே, அப்புறம் எதுக்கு இவ்வளோ விசாரணை, இவ்வளோ சேஃப்டி? ஆ, நான் தானே வேலைக்கு வரேன், என் சேஃப்டியை நான் பார்த்துக்குவேன். சரியாண்ணா? ரொம்ப அக்கறை எடுக்காண்டாம்.
அவன் வேற ஒன்று கேட்டுட்ருக்கான், நீ தேவையில்லாம எதையாடி பேசிகிட்டு இருக்காத.
அந்தளவுக்கு ஒன்றும் முட்டாள் இல்லை நானா, நல்லா தான் புரிஞ்சு வச்சுருக்கேன் இப்போ அவங்கள. எனக்கு லேடிஸ் சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக மேடம்கிட்ட எல்லாத்தையும் பேசியாச்சு, அப்படி தானே? இப்போ யார்கிட்ட நம்பர் வாங்கி வச்சுருக்கீங்க என்னை பற்றி சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு, விசாரிக்கிறதுக்கு?
இதெல்லாம் மட்டும் நான் க்ளீனாக தெரிஞ்சுக்கோ.
டேய் என்னடா?
நீ உன் தங்கச்சி கூட சேர்ந்து உனக்கு மூளை மழுங்கி தான் போச்சு. உனக்கு தான் தெரியும்ல, அப்புறம் ஏன் அவசரப்படுற? நினச்சிக்கிட வேண்டியதான் தல. வீலை பற்றி விசாரிக்கிறதுக்கு தான் நம்பர் வாங்கி வச்சுருக்கேன். நான் வேற ஒரு நம்பர் வாங்கிட்டு வர சொன்னேன், என் ஃப்ரெண்ட் நம்பரை.
அப்படியா? உங்கள் ஃப்ரெண்டு இந்த பேங்க்லேயே வேலை பார்க்காங்க?
இது பேங்கில் வேலை பார்க்குறவன் நம்பரே கிடையாது, புரியுதா? நான் கால் பண்ணி அவங்ககிட்ட நம்பர் வாங்குன்னு சொன்னேன். அதை வாங்கிட்டேன்னா எனக்கு சொல்லவே இல்லை. அதை தான் நான் இப்போ கேட்டது என்னாச்சுன்னு கேட்டேன், அவன் சொன்னான்.
ஆமாம், இது குமார் ஃப்ரெண்டோட தம்பி நம்பரு, அது கொஞ்சம் தேவைப்படுது, அங்கே வேக்கண்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு தான். அதான் நம்பர் வாங்கினேன். அதான் வந்துட்டு சொல்லவே இல்லை. அது இப்போ கேட்டோன்னு தான் ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கியாச்சுன்னு.
ம் சரிண்ணா. ஆமாம், நான் கால் பண்ணேன், நீங்கள் கால் பண்ணவே இல்லை. நீங்கள் வேலையில் இருக்கும்போது கால் பண்ணாண்டான்னு எனக்கு சொன்னீங்க. அதான் நான் வீட்டில் இருக்கும்போது திருப்பி அடிக்கவே இல்லைல்ல. இப்போவும் நான் அடித்தேன், ஏன் மாமா எடுக்கலை?
எதுக்கு எடுக்கணும்? ஆ, நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு உங்கள் பின்னாடியே நான் அலைஞ்சேன்னா வேலையை பார்க்காம உங்களுக்கு வேணும் பேசுவீங்க. கூடவே பக்கத்துலேயே இருந்தால் தான் தேவை, இல்லைன்னா அப்படி தான். என்னதான் இருந்தாலும் எவ்வளோ தான் செஞ்சாலும் வித்தியாசம் இருக்கும்லப்பா. என்னதான் இருந்தாலும் நான் அடுத்தவன் தானே.
ஆமாம், ஏக்கு இப்படி பேசுகிறீங்க? நான் உங்களை எதுவுமே சொல்லவே இல்லையே மாமா. எதுக்கு இப்படி பேசுகிறீங்க அடுத்தவனு? நீங்கள் எனக்கு அடுத்தவனா?
அதில் என்ன சந்தேகம்? கூடவே இருக்கணும், தேவையானதை நிறைவேற்றணும். ம், அதுக்கு தான் இந்த நடிப்புல. அன்னைக்கு கொடையிலேயே உங்கள் அப்பன் சொன்னான் பாரு, அது உண்மைதான் போல.
டேய், வார்த்தை ரொம்ப மீறி போய்கிட்டு இருக்கு எருமாடு.
வாயை மூடு நீ.
நீ முதல்ல வாயை மூடி எருமாடு. ஆ, என்ன பேச்சிலும் பேசிகிட்டு இருக்க?
உங்கள் அப்பன் சொன்னாங்களா, நீ நிறைய சம்பளம் எடுக்க எல்லாம் வாங்கி தந்தா என் பிள்ளைய மயக்கிட்டேன்ட்டு. இப்போ அதுதான் உண்மையாகி போச்சு.
ஏன்டா அவளை இப்படி கஷ்டப்படுத்துற எருமாடு?
ஆமாம், இவ்வளோ நாள் நான் தேவையில்ல வாங்கி கொடுக்கறதுக்கு. இப்போ வேலைக்கு போகிறாங்க மேடம், அதனால் யாரை பற்றி கவலை கிடையாது, யாரோட மரியாதை பற்றியும் கவலையும் கிடையாது. எவன் அசிங்கப்பட்டா என்ன, நம்ம நம்ம தேவையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
எதுக்காக மாமா இப்படி பேசுது?
அது நீ நேற்று அப்பாட்ட போய் சொல்லிட்டு வரேன், நான் வேலைக்கு போகிறேன், இங்கே தான் இருப்பேன்னு சொன்னேன்ல, அதான் அவனுக்கு கோவம். ஏன்னா அப்பா அவனை அந்த மாதிரி அசிங்கப்படுத்தி கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ அப்பாட்ட போய் பேசுதாங்கல்லாம் அப்போ அப்பா என்ன நினைக்கும்? அதுதான் அவன் நினச்சி வருத்தப்படுவான். இப்போ நீ அப்பாட்ட போய் அம்மாட்டெல்லாம் வீட்டுக்கு போய் பேசி வச்சு சகஜமாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்போ அன்னைக்கு அவனை அப்பா கேட்ட வார்த்தை உண்மையாயிரும். என் பிள்ளை உன்னை தேடி வரல, நீ தான் என் பிள்ளையை தேடி வரங்கிற வார்த்தை உண்மையாயிரும்ல. அவன் சொன்னதை மட்டும் தான் நீ கேட்ப, மீறி எதுவும் பண்ண மாட்டேன். இப்போ அவனுக்கு பிடிக்காததை நீ பண்ணிகிட்ருக்க. முந்தி நீ நந்தினியாக இருக்கும்போது அவன் பேச்சை கேட்டு நடந்த, எதுனாலும் அவன்கிட்ட கேட்டு நடந்தல. இப்போ அவன் பொண்டாட்டி, அவன் பேச்சை மீறி நீ போகலாமா? இப்போ அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது சொல்லு? உன்னால தானே அவன் அவ்வளோ அசிங்கப்பட்டான். நீ போய் பேசிட்டு இருந்தானா அப்போ அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது அவன் சொன்னதில்? அவனுக்கு பிடிக்கலன்னு நல்லா தெரியும். திருப்பி நீ அவங்ககிட்டயே கேட்டுட்ருக்க, சண்டை போட்டுட்ருக்க, நான் போய் சொல்லிட்டு வரேன்னு. அப்போ என்ன அர்த்தம் சொல்லு? நீயே சொல்லு, நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை, நீனே சொல்லு. அப்பா அவனை பேசுனது தப்பா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
தப்பு தான் மாமா பேசுனது. நான் கூப்பிட போய் தான் மாமா வந்துச்சு, கட்டாயப்படுத்த போய்.
அதை அப்பா உணரணுமா வேண்டாமா நீ சொல்லு. மன்னிப்பு கேட்கட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நீ போய் அப்பாட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அப்போ அவனுக்கு என்ன மரியாதை இருக்குது சொல்லு? அவன் உன்னை விட்டு கொடுக்காம பேசிட்டு அப்பாட்ட சண்டை போட்டு வரான், நீ அவனை விட்டு கொடுத்துட்டு போயிட்டுருக்க. அவன் கோவத்தில் வார்த்தையை விட தான் செய்தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அவன் எவ்வளோக்குள்ளே வலி இருந்தால் அவன் எப்படி பேசுவான்?
இப்போ நேற்று போட்டான்னு கேட்டேன்னா அப்போ ஏன் போயிட்டோன்னு சொல்லிச்சு.
ஏன் நீ ஏன் அந்த கொஸ்டின் கேட்க? உனக்கு தெரியாது அவனுக்கு பிடிக்காதுன்னு. அப்புறம் ஏன் நீ அந்த கேள்வி கேட்க? உனக்காக என்ன செய்ய வேலைக்கு போகிறாங்க, சந்தோஷமாக போட்டோமே, வருத்தப்பட்டு போகக்கூடாது அப்படின்னு தான் அவன் சரின்னு சொன்னான் நேற்று, தெரியுமா? இப்பவும் ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக தான் புரிஞ்சிருக்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இப்போ இல்லை, நீ எனக்கே கோவம் வருது நீ பண்ணுறது. அப்புறம் அவனுக்கு வருத்தம் வருமா வராதான்? ஆனால் நீ இப்படி பண்ணுற மாதிரி பவி பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக வர்றதான் வாங்குவான். உனக்காக அவன் எல்லா விஷயத்திலும் பொறுமையாக பொறுத்து தான் போயிட்டுருக்கான். சில விஷயங்களை அவன் கோவப்படுத்தி தான் காட்டுதான், அப்படியாட்டு நீ புரிஞ்சுக்கலன்ட்டு. ஆனாலும் நீ மறுபடியும் அதே தான் பிடிச்சிக்கிட்டு நிற்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த நந்தினி வேறு, இப்போ வித்தியாசமாக தான் இருக்க நீ. சரியில்லை, மாற்றிக்க.
மாமா சரி போகல, போதுமா?
நீ எத்தனை மட்டும் கேட்கன்னு எனக்கே தெரியல. கேட்டு கேட்டு அழுத்தே போச்சு. சரி
சரி நான் போகல மாமா, இனிமே உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன் அப்பாவை பற்றி எதுவும்.
இந்தாளா இங்கே பாரு, இது ஒவ்வொரு டைம் கேட்டு கேட்டு எனக்கு வெறுத்தே போச்சு பார்த்துக்கா. அவ்வளோதான் சொல்லிட்டேன். யார் யாருக்கு எங்கே போகணுமோ பேசணுமோ பேசி இருக்க சொல்லு. ஆனால் என்னையும் டார்ச்சர் பண்ண சொல்லாத சொல்லிட்டேன்.
சரி, அவள் போக மாட்டேங்கல்ல விடு.
நேத்தானே ரெண்டு இடத்துக்கு ஞாபகப்படுத்தினேன்.
சரி போக மாட்டேன் மாமா, பேசுங்க.
நீ சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு வெறுத்தே போச்சு. உன்னையும் வெறுக்க வச்சிடாத. பேசாமல் உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டே இரு. ஆனால் என்னையும் வந்து கம்பல் பண்ணாத. மறந்துருக்குன்னு நினைக்கலாம். என்ன ஞாபகப்படுத்துகிற ஒரு டைம் கேட்டுக்காங்க. எனக்கு பிடிச்சவங்க எனக்கு பிடிக்காதது செஞ்சால் என் கோவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கேன். பேசவும் மாட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கேன் எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு.
சரி சாரி.
அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு அறுத்து போச்சு. இந்த சாரி பூரி எல்லாம் சொல்கிறது இதோட நிப்பாட்டிக்கிட்டே நல்லது. நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன் எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்காங்கன்னு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களே நடந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து என்னையும் யாரும் கட்டாயப்படுத்தக்கூடாது. என்கிட்ட பேசுங்க வைங்க இப்படி தான் இருக்கணும் வைக்கணுன்ட்டு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை சொல்கிறதுக்கு.
சொல்லிட்டலாம் மாமா, பேசுங்க.
வந்தேன்னு வச்சுக்கோ அரைஞ்சு பல்ல பேத்துருவேன் நாயே. ஒரு தடவை சொன்னால் உனக்கு அதில் விழாதா? ஆ, உனக்கு எப்படி இருந்து விழுந்தா அப்படி இரு, அவ்வளோதான். நான் உன்னை ஒன்றுமே சொல்ல மாட்டேன். சந்தோஷமாக இருந்தால் சரிதான். உனக்கு எங்கேயும் போகணும்னு தோணுச்சுன்னா போ வா, என்கிட்ட தெரியப்படுத்தணுமோ இல்லைன்னா பர்மிஷன் கேட்கணுமோன்னு எந்த அவசியம் இல்லை, சரியா? நான் எதுவும் சொல்லவும் மாட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் என் விஷயத்துல நீ தலையிடாத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காத. எனக்கு என்கிட்ட என்ன சொன்ன? ஆ, என்னடி சொன்ன? நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன் மாமா, இனிமேல் நான் போகவே மாட்டேன் எங்கள் அப்பாட்ட. இதெல்லாம் பொய் நடிப்பு. எனக்கு உங்கள் அப்பா தானே வேணும்னு போனேன், உங்கள் அப்பா மரியாதையை காப்பாற்ற போகிறேன்னு அங்கே இருக்க வேண்டியதானே. உன்னை எவன் என்னை தேடி வர சொன்னான்? ஆ, தயவுசெய்து நீ உங்கள் அப்பா வீட்டில் போய் இருக்கணும்னா இருந்து காப்பா, என்னை சாவடிக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உனக்கு என்னை பார்க்கணும், என் கூட இருக்கணும், என்கிட்ட பேசணும்னு தோணுச்சுன்னா வருவேன். என்ன உங்கள் அப்பனை பார்த்தோன்னா உங்கள் அப்பா வேணும்னு போயிடுவேன். என்ன நினச்சிட்டு இருக்கேன்? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? என்னை பற்றி கவலை கிடையாது, அக்கறை கிடையாது. ஆ, என் இமேஜை பற்றி அக்கறை கிடையாது. ஆ, என்னை அசிங்கப்படுத்துகிறான், அவங்ககிட்ட போய் பேசணும்ப. ஆ, ஓ
சாரி மாமா.
ஏய் போடி, உனக்கு இதே ஒரு வேலை மாதிரியா போச்சு. இங்கே பாரு, கட்டாயெல்லாம் கிடையாது எங்கள் வீட்டில் இருக்கணும்னு. உனக்கு எங்கே இருக்குன்னு தோணுதா இருந்துக்கா, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், புரியுதா? அதனால நான் எதுவும் சொல்லுவானோ நினச்சிலாம் எதுவும் டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, சரியா? உன் லைஃப் லைன் பண்ணி எடுக்கிறது தான் முடிவு, சரியா? ஆனால் என் பொண்ணு விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அப்புறம் என் பொண்ணு எவன் வீட்டுக்கார தூக்கிட்டு போனேன்னா நடக்கிறத வேற சொல்லிட்டேன். பாலா, உனக்கு எதுவும் சொல்லணும்னா ஃபோன் பண்ணுடா. சும்மா போட்டுக்கிட்டு யாரோ பேசணுங்கிறதுக்காக ஃபோன் பண்ணாத. இதுக்கு தானே ஃபோன் எடுக்காமல் இருந்தேன், தலைவலி வரும்னு. நீ ஏன் இப்படி பண்ணுற?
சரி வீடு இந்த ஒரு தடவை.
எத்தனை தடவை? ஆ, இது எத்தனை தடவை? ஒரு தடவை ஒரு தடவைன்ட்டு
சரி, இது லாஸ்ட் டைம் சரிங்களா? இனிமேல் நான் போக மாட்டேங்க, பேச மாட்டேன் யார்கிட்டையும்.
நான் சொல்கிறலடா விடண்டா. நீ தான் நேர மாட்டேன்னு சொன்னால் அவள் வேலைக்கு போகிற சந்தோஷமாக போகணும். அப்புறம் நீ என்ன கஷ்டப்படுத்திட்டு இருக்க? இப்படி பேசினா அவள் எப்படி வேலைக்கு போவா ஒழுங்கா?
பொறுத்து தானே போயிட்டுருக்கேன். ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது, புரியாம பண்ணிட்டு இருக்கேன்னு. அப்புறம் இதே தான் பழக்கமாக பண்ணிட்டு இருந்தேன்னா என் கல்யாணம் முடியறதுக்கு முன்னுக்கிட்டு எப்படி இருந்தா? ஆ, எப்படி இருந்தா? என் பொண்டாட்டி தானே நடந்தா. அப்புறம் இப்போ என்ன, என் பொண்டாட்டி இருக்கும்போது எல்லாம் மறந்துட்டோம். தைரியம் வேற என்ன? எங்கே போகிறான்? நம்ம பின்னாடி தானே வருவான்.
சரி, இந்த ஒரு டைம்.
சரி இனிமேல் ஒழுங்கா நடந்துக்கா. இன்னொரு டைம் ஒன்று கோவப்படுற மாதிரி வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அப்பாவா அவங்ககிட்ட போய் பேசட்டும், புரியுதா? அது வரைக்கும் நீ கொஞ்சம் பேசாமல் இரு, அப்போ தான் அவனுக்கும் மரியாதை இருக்கும். புரியுதா புரியலையா உனக்கு? நீ போய் பேசிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, அப்புறம் அவனை எப்படி இது பண்ணுவாங்க, மதிப்பாங்க?
அதெல்லாம் புரிஞ்சா ஏன் இந்த வேலை பார்க்க?
சரி, இந்த ஒரு டைம் நான் அப்பாவை வந்து உங்கள்கிட்ட பேசின போல பேசுகிறேன் அப்பாட்ட.
சரி சொல்கிறலடா வீடு பார்த்தல. அப்புறம் காலையிலே எழுந்துச்சி உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்கேன். இப்பவும் இங்கே வந்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணியான்னு கேட்கா.
ஏன்டா விடுடா.
அப்படியே விட போய் தான்டா இவன் ரொம்ப ஆடுதான். இதுதான் லாஸ்ட் வார்னிங் உனக்கு சொல்லிட்டேன், சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் பிடிக்காதவங்கள பற்றி என்கிட்ட பேசுகிறதோ, இல்லை எனக்கு பிடிக்காதவங்ககிட்ட போய் நீ போய் பேசுகிறதோ, நான் பண்ணட்டான்னு என்கிட்ட கேட்குறது, பண்ணிட்டு இருக்குது எதையாச்சும் அப்படி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அன்னைக்கு தான் கடைசி, பார்த்துக்கா. என் ரியாக்ஷனே வேறு மாதிரி இருக்கும்.
ம் சரி. பேசுவீங்களா?
வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு.
ம் சரி. சரிங்க மாமா.
டேய் பாலா.
சொல்லுடா.
அவள் எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டா காலையில். சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டு போ. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஜூஸ் ஆட்டு வாங்கி கொடுத்து கூட்டு போ.
சாப்பிட்ரு பாரு மாடு காலைல.
அருமை தங்கச்சிட்டு கேளு சாப்பிட்டாலாம் என்னென்னு.
மாமா உங்களுக்கு எப்படி தெரியும்?
வந்தேன்னு வச்சுக்கோ பல்ல கலட்டி எடுத்துருவேன் நாயை. அப்புறம் என்னத்துக்கு இப்போ கேட்டவங்க பண்ணிட்டேன்? ஆ, ஃபோன் பண்ணி எல்லாம் பேசுனீங்களான்னு.
எப்படியா மச்சாப்பிலே கல்ல?
அது நான் காலை கால் பண்ணேன், இப்படி போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லதுக்கு கால் எடுக்கலலாம், திருப்பியும் கால் பண்ணல வர வரைக்கும். அதான் டென்ஷனில் வந்துட்டேன்.
அவள் பைத்தியம் இல்லைடா, நீ தான்டா பைத்தியம்.
இவன் மெண்டல் ஆஸ்பத்திரியில் தான் போய் சேரணும். அவள் பிரியாணி வாங்கி கொடுத்துருடா.
வேண்டாம், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு போ.
வேண்டாம் மாமா, நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, ஜூஸ் ஆட்டு ஏதாட்டும் குடிச்சிட்டு போ.
ம் சரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் காலைல சாப்பிட்டேன், இனிமேல் தான் சாப்பிடணும் மத்தியானம். ரியலங்க?
வீட்டில் தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி, அழுதுறாம சீக்கிரம் போ.
ம் சரி மாமா. வீட்டுக்கு போய்ட்டு அடிக்கட்டா அடிப்பீங்களா?
நீனே வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணு. சாப்பிட்டுட்டு பண்ணணும்.
ஓகே.
சரிடா, வீட்டுக்கு கிளம்புறோம்.
பிரியா வீட்டுக்கு போயிட்டு வா, பார்த்துட்டு வா.
சரிடா, சாயந்தரம் போகிறேன், வீட்டு பார்த்துட்டு வந்துட வரேன்.
சரி, பார்த்து போங்க.